வணக்கம். விஜய் டிவிக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகள். விஜய் டிவியின் All Star Super Singer Junior season 10 episode 32, 33 Divine Musical Night a Trip to Muthumalai Murugan Temple என்ற சிறப்பு எபிசோடுகளில் நம்முடைய ஆலயம் பற்றிய சிறப்பு குறிப்பு வழங்கப்பட்டது என்பது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த வாரம் super singer ஜூனியர் போட்டியில் பங்கேற்ற குழந்தைகளின் தந்தைகள் தங்கள் குழந்தைகள் வெற்றி பெற வேண்டும் என்று நம் முத்துமலை முருகனை தரிசிக்க வந்தார்கள். அவர்கள் பூஜையில் கலந்து கொண்டு தங்கள் குழந்தைகளுக்காக murugar வேல் பெற்று சென்றார்கள். போட்டியாளர்கள் தங்களது பெர்ஃபார்மன்ஸ் முடிந்த பிறகு அவர்களுக்கு நம்முடைய ஆலயத்திலிருந்து கிடைத்த வேல் மற்றும் பிரசாதத்தை வழங்கி முருகனின் ஆசீர்வாதத்தை பெற்றனர். முக்கியமாக நமது ஆலயத்தை மக்களிடம் கொண்டு சேர்த்த vijay tv குழுவினருக்கும் super singer ஜூனியர் நிகழ்ச்சியின் தொகுப்பாளர்களான மாகாபா ஆனந்த் மற்றும் பிரியங்கா அவர்களுக்கும் எங்கள் இனிய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் நிகழ்ச்சியின் போது நம் ஆலயத்தை பற்றியும் அதன் மகத்துவத்தை பாராட்டியது எங்களை மேலும் பெருமைப்படுத்திய ஒரு தருணம். இந்த அழகான தருணத்தை நம்முடன் பகிர்ந்த விஜய் டிவிக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகள். நமது ஆலயத்தின் பெருமையை தொலைக்காட்சியில் கொண்டு சேர்த்ததற்கு vijay tv குழுவுக்கு எங்கள் ஆனந்த நன்றிகள்.